வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
தங்கத்தினுடைய விலை எல்லாருமே எதிர்பார்க்காத விதமா தொடர்ந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த விலை குறைவுக்கு முதல்ல என்ன காரணம் சார்?
மேஜரா வந்து சொல்லணும்னா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ட்ரம்ப் எலெக்ஷன் தான் காரணம். அமெரிக்காவில ட்ரம்ப் பதவியேற்றது தான். ஏன்னா அவர் வந்தோன்னா அங்க உள்நாடு, அதாவது அமெரிக்காவில உள்நாட்டுல வந்து பொருளாதாரம் வந்து ரொம்ப நல்லா மேம்படும், அதே சமயத்துல பணவீக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவில ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3.94 அந்த ரேஞ்சில இருந்து இப்போ 4.4க்கு போயிடுச்சு. ஒன்று. இரண்டாவது வந்து உலகம் பூரா இருந்து டாலர் வந்து அங்கே அமெரிக்காவுக்குள்ள போகுது, அது ஒரு ரீசன். ஸோ இப்போ ஜென்ரலா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் உயரையில தங்கத்தினுடைய விலை குறையும். அது மாதிரி டாலர் அப்ரிசியேஷனு, டாலர்னுடைய வாலட்டிலிட்டியை வச்சும் தங்கம் வந்து ஏறும் இறங்கும். ஸோ இதுதான் வந்து அது தவிர வந்து பொருளாதாரம் நல்லா மேம்படும் அப்படின்னு நினைப்பு இருக்கையில ஸ்டாக் மார்க்கெட் நல்லா ரிட்டர்ன் கொடுக்கும். இது தவிர இதெல்லாம் ஒரு major indicators, general indicators. So இதை வச்சுதான் தங்கத்தினுடைய விலை குறைந்து கொண்டிருக்கிறது. இது தவிர வந்து பாத்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி, கிரிப்டோங்கிறது வந்து அது ஒரு ரிஸ்கி அசெட், அதனுடைய விலையும் எக்கச்சக்கமா போக ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 80,000 90,000 டாலர்னு போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த ரிஸ்கி அசட்டுக்கு உள்ளது பூரா, அதாவது எதெல்லாம் நம்ம ரிஸ்க் அசட்னு சொல்றோமோ அந்த அசட்டினுடைய விலைகள்லாம் ஏற ஆரம்பிக்கும். அதெல்லாம் ஏற ஆரம்பிக்கையில தங்கத்தினுடைய விலை குறையும். ஸோ அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ ட்ரம்ப் அவர்கள் அதிபரானது அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் 4 வருஷத்துக்கு அவர் தான் இருக்க போறாரு. ஸோ இந்த விலை குறைவு இன்னும் நடந்துகிட்டே இருக்குமா? தங்கத்தினுடைய விலை இன்னும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்?
அதாவது இது வந்து இந்த ஒரு ஃபேக்டரை வச்சு தங்கம் இறங்கி இருக்குது. இப்ப அதர் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு வந்து இப்ப திருப்பி எங்கேயாவது போர் தொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா, அல்லது இப்ப இந்திய அரசாங்கமே வந்து அக்ரஸிவா கோல்டை வாங்க ஆரம்பிச்சிச்சுன்னா, இப்ப தங்கம் விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம், சீன அரசாங்கம், துருக்கி, கத்தாரு, இது மாதிரி பல நாடுகள் வந்து மத்திய அரசாங்கங்கள் வந்து அவங்க சர்ப்ளஸ் கேஷை வந்து தங்கத்திலையும் பார்க் பண்றாங்க ஒரு போர்ஷனை. இப்போ அவங்க வந்து தங்கம் கொஞ்சம் குறைய காத்திருப்பாங்க, குறைஞ்ச பிறகு அவங்க வாங்க ஆரம்பிக்கலாம். அப்படின்னா வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா திருப்பி டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், திருப்பி அதனுடைய விலை ஏற வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏற்ற இறக்கம் உடைய பொருள் தான். ஆனா நீண்ட கால நோக்குல பார்க்கையில தங்கம் வந்து ஏறுமுகமா தான் இருக்கும். ஷார்ட் டேர்ம்ல வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் வச்சு இந்த விலை ஏற்ற இறக்கம் நடந்து கொண்டே இருக்கும்.
இப்போ குறைஞ்சிருக்கிறதுனால தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்பவுமே வாங்கிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு லோன் எடுத்தோ இல்லை நம்மகிட்ட இருக்கிற மற்ற ஏதாவது ஒரு அசட்ஸை வித்தோ நம்ம தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா? அது கரெக்டான முடிவா இருக்குமா?
அது பண்ண வேண்டாம். என்ன கேட்டீங்கன்னா அது வேற இன்னொரு அசட்டை வித்து தங்கத்தை கொண்டாந்து வாங்குறதுங்கிறது வேண்டாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சமீபத்தில் என்னுடைய பையன் திருமணம் இருக்கு, பொண்ணு திருமணம் இருக்கு, அல்ல விசேஷ நிகழ்ச்சிகள் இருக்கு, சுப நிகழ்ச்சிகள் இருக்கு, அதுக்காக நான் தங்கத்தை வாங்கணும், அடுத்த 3 மாசம் 6 மாசத்துல வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமா தங்கத்தை இந்த விலை குறைவை பயன்படுத்தி ஒரு 2-3 இன்ஸ்டால்மெண்ட்ல அவங்க வாங்கிக்கலாம். பட் அதே சமயத்துல எனக்கு நீண்ட காலத்துலதான் தேவைகள் இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து இதை வந்து ஒரு ப்ராப்பர் அலோகேஷன் மாதிரி கொண்டு போயிடலாம். ஓகே, நான் மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபாய் முதலீடு பண்றேன்னா 1000 ரூபாய் தங்கத்துல முதலீடு பண்ணிக்கிறேன், 1500 ரூபாய் முதலீடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிராஜுவலா கொண்டு போயிடலாம். லாங் டேர்ம்ல தேவைப்படுறவங்க வந்து கிராஜுவலா வாங்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு போர்ஷனை ஒரு 10%, 15%, 5% கிராஜுவலா வாங்கிக்கிறது தான் அவங்களுக்கு பெட்டரா இருக்கும். இதே இப்ப நிலத்தை வித்து, வீட்டை வித்து, அல்லது ஸ்டாக்கை வித்து நான் போய் தங்கத்தை வாங்குறேன், மியூச்சுவல் ஃபண்டை வித்து டெபாசிட்டை ரெடீம் பண்ணி தங்கத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னா அதை அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். இன்னும் கொஞ்சம் குறைஞ்சுன்னா தாராளமா போய் அவங்க வாங்கலாம். பட் எதுவுமே ஒரு கிராஜுவல் அப்ரோச் எடுத்துக்கிறது வந்து ஜென்ரலி பெட்டரா இருக்கும். ஏன்னா இது வந்து பல ஈவெண்ட்ஸை வச்சு இந்த விலை ஏற்ற இறக்கம் நடக்குது. இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் யாருக்கு எப்ப இந்த ஈவெண்ட்ஸ் நடக்கும், எதெல்லாம் நடக்கும், எப்ப நடக்குங்கிறது யாருக்குமே உறுதியா இறுதியா தெரியாது. ஸோ அதனால வந்து ஒரு குயிக்கான டெசிஷனை போய் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம்.
இப்போ நம்ம பிசிக்கல் கோல்டு பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா அதே மாதிரி நம்ம டிஜிட்டல் கோல்டு, கோல்டு பீஸோ இல்ல கோல்டு ETFO அதோட தாக்கம் எப்படி இருந்திருக்கு? இப்போ அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
ஆமா, அதாவது கோல்டு எந்த அளவு சந்தையில ஏறி இறங்குதோ அதே அளவு gold ETF, gold BeES, gold ஃபண்டுகள், mutual ஃபண்டுகள் நிர்வகிக்கக்கூடிய இது எல்லாமே அதனுடைய விலையும் இதே அளவு கிட்டத்தட்ட இறங்கும். என்னன்னா அவங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு இருக்கு, ஒரு 0.5%, 0.3%, 0.2%. ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் குறையும், அவ்வளவுதானே தவிர management fee. Other than that in ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஏற்ற இறக்கத்தை ஒட்டியே அந்த கோல்டு ஃபண்டுகளுடைய என்ஏவியும் அதை ஒட்டித்தான் இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி, நன்றிமா.
நார்மலாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஈக்விட்டிக்கே போகணும். நீங்கள் எடுத்தோடனே ஈக்விட்டிக்கு போயிருக்கீங்க, more riskier than the mutual fund. நான் வந்து ஒரு 1 crore பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா 15,000 rupees per month at the rate of 15% 15 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கோடி ரூபாய். And over estimate the present. இப்போ இருக்கிறத வந்து அப்படியே யூஎஸ் எலெக்ஷன் என்னாச்சு, இந்தியன் எலெக்ஷன் என்னாச்சு, see US see these are all the event, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்தந்த சமயத்துக்கு ஒரு சின்ன அது வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்கும், ஸ்லைட் இம்பேக்ட். பட் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இப்படி பார்த்தோன்னா நம்ம இன்வெஸ்டே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து இப்போ எப்பப்பெல்லாம் மணி கிடைக்குதோ அப்பப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எப்போ தேவையோ பணத்தையும் எடுத்துங்க, பணத்தை எடுத்துக்கூடாதுன்னு சொல்ல. பேங்க்கை பொறுத்தவரை இந்தியன் பேங்க் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னதுன்னா இது வரையும் எந்த பேங்க்குமே இந்தியன் பேங்க் எதுவுமே திவால் ஆகவே இல்லை.
புரோக்கர்கிட்ட கொடுத்துட்டு அவர் அவராக இஷ்டத்துக்கு போட்டு எனக்கு லாஸ் பண்ணிட்டார். ஸோ அதோட பெரிய கோடு போட்டு நான் வெளியே வந்துட்டேன். அப்போ வந்து 1.5 lakhs கிட்ட லாஸ்.
என்னை பொறுத்தவரையும் அதில் 90% of mistake is your. இந்த ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது வந்து ரிஸ்க் கிடையாது. மார்க்கெட்டில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஏறி இறங்கிட்டு தான் இருக்கும். ஐயோ இறங்கிடுச்சுன்னா பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி அது கிடையாது. கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எப்போதுமே சொல்லக்கூடிய ஆள். அப்படின்னு இருக்கும்போது அது டிஜிட்டல் கோல்டாக இருந்தால் என்ன, இதில் இருந்தால் என்ன? ஸோ டிஜிட்டல் கோல்டு வந்து will give you convenience. Probably நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டுக்கு நீங்கள் இது பண்ணலாம்.
I'm not very particular, but ஆனால் டிஜிட்டல் கோல்ட்லேயும் வந்துட்டு இது இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதான்
சார், மியூச்சுவல் ஃபண்டில் இருக்க கேபிட்டலுக்கே கெயின் இருக்குது. அதாவது அதுக்கு அசூரன்ஸ் கொடுக்க முடியுமா?
எவ்வளோ நாள்?
நான் இப்போ 10 இயர்ஸ் வெயிட் பண்ணுறேன் சார்.
10 இயர்ஸ்னால் அது மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
இதுதான் சார்.
இல்லை.
ஈடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Thanks to ET Tamil.
So thank you ET Tamil.
வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ET Tamil சேனலுக்கு நான் எனக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரேஞ்ச் பண்ண கொடுத்த ET Tamil சேனலுக்கு thanks.
இந்த வாய்ப்புக்கும் மிக்க நன்றி.
Thank you ET Tamil.
Thanks to ET Tamil.
Thank you for ET Tamil.
Thank you ET Tamil.
Thanks to ET.
Thanks to ET Tamil.
Mutual ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுங்க, மாதம் மாதம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.